அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நீண்ட இடைவெளிக்குப் பின் இப்பதிவு வெளியாகின்றது. நீண்ட இடைவெளி இருந்தபோதிலும் இன்று வைகாசி பதினொன்று, அதாவது தருமசாலை தோற்றுவித்த நாள். இந்நாளில் மீண்டும் பதிவை மீண்டும் பதிவை வெளியிடுமாறு அமைந்ததற்கு அமைந்தது குறித்து மகிழ்ச்சி. இப்பதிவில் விபூதியின் பெருமை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: விபூதியின் பெருமை. விபூதியின் பெருமை. முப்புரம் எரித்தல். புறப்புற மாய இந்திரிய காட்சிகளையும் புற மாய கரண காட்சிகளையும் அகப்புற மாய ஜீவ காட்சிகளையும் ஞானத்தீயால் எரித்து வெளியாக்குதலே முப்புரம் எரித்தல். அதனால் மும்மலமாய ஆணவம், கன்மம், மாயை எனும் பசுமலம் நீங்கும். அதுவே விபூதியின் பெருமை. அதை உணர்த்தவே பசுமலத்தை சுட்டெரித்த சாம்பலை நெற்றியில் மும்மலங்களை முக்கோடுகளாய் சாதகர்கள் அணிந்தும் வெளியாக்குவதே சாத்தியம் எனக் குறிக்க கோடு அறப் பூசுவதும் மெய்ஞ்ஞான அறிவைக் குறிக்கும் குறிப்பு என அறிக. அதுவே ஆன்ம ஞானப் பெருவெளி. முப்புரம் எரித்தலே ஆன்ம ஒழுக்கம். முப்புரம் எரித்தவரே செஞ்சுடர்ப்பூ பெற வல்லவர். ஆன்ம ஒளி அருளொளியைப் பெறுதலே செஞ்சுடர்ப்பூ. ஆதியை அனாதி ஆக்குவதே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை தானானால் அருட்பெரும் ஜோதி அதுவாகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதியே அனாதி இயற்கை உண்மை அல்லாது மற்றெல்லாம் ஆதி அந்த மாயையே. சமயம் கண்டது சைவம். சமயங்கள் நான்கு வகை. அவைகள் அகச்சமயம், அகப்புறச் சமயம், புறச்சமயம், புறப்புறச் சமயம். இந்திரியக் காட்சிகள் ஜீவர்கள் அனைவருக்கும் சமம் என்பதை அறிந்து ஒருமித்து வாழ்வதே புறப்புறச் சமயம். பிரித்து வாழ்வது சமயம் அல்ல. புறச்சமயம். கரணக் காட்சிகளும் அனைவருக்கும் சமம். எனவே மனம் ஒத்து நெறி நின்று அனைவரும் கூடி வாழ்வதே புறச்சமயம். அகப்புறச் சமயம். ஜீவர்கள் அனைவரும் ஆதிமாயையின் மூலவர்களே என்று அறிந்து ஜீவன் முத்தி பெறுதலே அகப்புறச் சமயம்.
அகச்சமயம். முப்புற சமயம் அற்று அகத்தே இச் கூட்டல் ஆ இம் கூட்டல் ஆ இ கூட்டல் ஆ இம் என அகரத்தில் உகரம் மௌனமுறுதலே அகச்சமயம். சமயம் நான்கே. இகம், பரம், பரம்பரம், பராபரம். இந்நான்கும் ஒன்றாய்க் காண்பதே சைவ சமயம். அதுவே சித்தாந்த மோனம், வேதாந்த முடிவு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.